அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் மகரம் அல்லது கும்பம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது பார்க்குறோம். இந்த மாதத்தில் வருமானங்கள் உங்களுக்கு பரவாயில்ல, உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். பட் அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருந்ததுன்னா இந்த மாதம் நல்லது. ஏன்னா கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது இருக்கும்போது நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளவு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் ஃபேவரபுளாக வரும். நீங்கள் தான் சுறுசுறுப்பாக இந்த மாதம் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு தள்ளி போடாதீங்க, உடனே இப்போவே செய்யுங்க, நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேன், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உருவாகும். பெரிய மனிதர்களுடைய செலிபிரிட்டியுடைய தொடர்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. பட் இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பதற்கு ஏர்னிங் நல்லா இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு இந்த மாதம் கவனமாக இருந்தீங்கனாலே சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழு முதற் கடவுள் விநாயகரை பிரமாதமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க.